இப்போ நட்சத்திரங்கள் பத்தி நிறைய சொல்லியிருந்தீங்க. எங்களுக்கு இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்கு. அதுல அனுஷ நட்சத்திரம் பத்தி நீங்க சொல்ல முடியுமா?
அப்போ அனுஷ நட்சத்திரம்னால வெரி பவர்ஃபுல். இன்னொரு விஷயமும் சொல்லுவான், நம்ம பாரத பிரதமர் மோடிஜி பிறந்த நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். ஒரு ஒரு ராசிலையும் ரெண்டு ரெண்டு பாதம் புஷ்கரம் அப்படின்னும் போது பிரம்மனால் ஆசீர்வாதி ஆசீர்வாதம் தரப்பட்ட நட்சத்திர பாதமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் நின்று தசாபுக்தியை நடத்தினாலோ, பிச்சைக்காரனா தான் கோடீஸ்வரன் ஆயிட்டான்னு சொல்லுவாங்கல்ல. அப்போது ராசியும் புஷ்கரத்தில், லக்னமும் புஷ்கரத்தில், இது ரெண்டு பேருக்கு எத்தனை பேர் வரும்? ஒரு கோடியில் ஒருத்தர் வரும். அனுஷம் நட்சத்திரம்னாலே காஞ்சி மகாபெரிவா பிறந்திருக்கார். அது மட்டும் இல்லை, மகாலட்சுமி தாயார் பிறந்த நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். தாமரை பிறந்த நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம்.
இப்போ நட்சத்திரங்கள் பத்தி நிறைய சொல்லியிருந்தீங்க. எங்களுக்கு இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்கு. அதுல அனுஷ நட்சத்திரம் பத்தி நீங்க சொல்ல முடியுமா?
அனுஷம் நட்சத்திரம்னாலே காஞ்சி மகாபெரிவா பிறந்திருக்கார் அனுஷ நட்சத்திரத்தில். அப்போது ஒரு அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தது காஞ்சி மகாபெரிவா. அது மட்டும் இல்லை, மகாலட்சுமி தாயார் பிறந்த நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். தாமரை பிறந்த நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். அப்போ அனுஷ நட்சத்திரம்னால வெரி பவர்ஃபுல். இன்னொரு விஷயமும் சொல்லுவான், நம்ம பாரத பிரதமர் மோடிஜி பிறந்த நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். அது அவருடைய ஜென்ம லக்ன ஆரம்ப முனையே அனுஷ நட்சத்திரமாக வரும். இதுலேயும் இன்னொரு விஷயம், ஒரு சூப்பர் பவர் ஒரு விஷயம் இருக்குது. நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி கர்மா வருதுன்றாங்க. அதே மாதிரி புஷ்கரம்னு ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்குமா நட்சத்திரத்தில். ஒரு ஒரு லக்னத்துக்கும் ரெண்டு பாதம், ஒரு லக்னத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்பது பாதம் இருக்கும். இதில் ரெண்டு பாதம், மேஷத்தில் ரெண்டு பாதம், ரிஷபத்தில் ரெண்டு பாதம், அடுத்து மிதுனத்தில் ரெண்டு பாதம், அந்த மாதிரி ஒரு ஒரு ராசிலையும் ரெண்டு ரெண்டு பாதம் புஷ்கரம் அப்படின்னும் போது பிரம்மனால் ஆசீர்வாதி ஆசீர்வாதம் தரப்பட்ட நட்சத்திர பாதமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போது அனுஷ நட்சத்திரம் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியில் வருது. இந்த அனுஷ நட்சத்திரத்தில் இரண்டு பாதம் வந்து புஷ்கரம் நவாம்சமாக புஷ்கரமாக வரும், புஷ்கர பாதமாக. இதில் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் புஷ்கரமாக வரும், அனுஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் புஷ்கரமாக வரும். இந்த இடத்துல ஏதாவது ஒரு கிரகம் நின்று தசாபுக்தியை நடத்தினாலோ, பிச்சைக்காரனா தான் கோடீஸ்வரன் ஆயிட்டான்னு சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி அந்த நட்சத்திர பாதத்தில் லக்ன ஸ்டார்டிங் பாயிண்ட்டோ இல்லை சந்திரன் நின்று ராசியாவோ வந்துன்னு வச்சுக்கலாம், அவங்கள பிடிக்க முடியாது. வேற லெவல், வேற லெவல். இப்போ உதாரணத்துக்கு அனுஷம் ரெண்டாம் பாதம் யார்? பாரத பிரதமர் மோடிஜியோடைய கரெக்டாக அனுஷம் ரெண்டாம் பாதத்தில் லக்ன நட்சத்திர பாதம் எப்படி இருக்காரு? இன்னைக்கு உலகமே பயப்படுதா இல்லையா? ஒரு கையெழுத்து போடுறாரு ட்ரம்ப், பின்னால் வந்து அமெரிக்க ஜனாதிபதி பின்னால் வந்து டேபிளை சேரை இழுத்து விடுறாரு. எப்படி இருக்காரு? இருக்காரா இல்லையா?
அந்த மாதிரி அந்த நட்சத்திரம்ன்றதை விட அதில் வந்து புஷ்கரம் சொல்கிற அந்த பாயிண்ட்ல ஆரம்பிச்சுன்னு வச்சுங்க, அடுத்த லெவல் கொண்டு போய் விட்டுரும் அது. ஆமாம்,
ஆஹ் சரி, எனக்கு இதுல ஒரு டவுட்டு. இப்போ நீங்க சொன்னீங்க புஷ்கரம்ங்கிறது வந்து அந்த பாயிண்ட்ல ஆரம்பிக்கணும் அப்படின்னு. இப்போ இந்த மாதிரி பல ஜாதகங்கள் இருக்கலாம் இல்லையா? அப்போ அத்தனை பேருமே வந்துட்டு பிரைம் மினிஸ்டர் ஆயிட முடியுமா?
பிரைம் மினிஸ்டர் இல்லைனாலும்மா இப்போ என்ன நான் என்ன எடுத்துக்கிறேங்க, நான் பயங்கரமாக உதவ வாங்கியிருக்கேன், நிறைய உதவ வாங்கிட்டு மறுபடியும் ஆனால் என்ன உதவாங்களும் மேலே வந்துடுவேன். அந்த பீனிக்ஸ் பறவைன்னு சொல்லுவாங்க. இப்போ எந்த கடக லக்னம், என்னுடைய சந்திரன் பார்த்தீங்கன்னா பூ பூராடம் மூணாம் பாதத்தில் நிற்கும். கரெக்டாக பூராடம் மூணாம் பாதம் என்னது? புஷ்கரம். என்ன உதவாங்களும் நான் வந்து நிற்பாங்க, கண்டிப்பாக நிற்பேன். ஏன்னா லக்னாதிபதியாக வந்து புஷ்கரத்தில் நிற்கும் கரெக்டாக உங்களுக்கு. அதே மாதிரி ஒரு ஒரு கிரகமும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு யாராவது ஒருத்தருக்கு வந்து ஒரு கிரகம், ரெண்டு கிரகம், மூணு கிரகம் புஷ்கரத்தில் வந்து நின்று தசாவோ புக்தியும் அந்தரமும் நடத்தும் போது பிச்சைக்காரன் வந்து சடக்குன்னு மேலே தூக்கி விட்டுரும். அந்த தசா புக்தி வரும்போது எப்படி தான் ஆனானே தெரில, எங்கேருந்து தூக்கிட்டு வந்தான்னு தெரில, நான் இதுதான் வேலை செய்யும். இப்போ மோடிக்கு ஏன்னு சொன்னேன்னா அடுத்த நட்சத்திரத்தை நீங்கள் பேச பேசலாம். அவருக்கு பார்த்தீங்கன்னா அதே விருச்சக ராசி, விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் சந்திரன் நிற்பார். அப்போது ராசியும் புஷ்கரத்தில், லக்னமும் புஷ்கரத்தில், இது ரெண்டு பேருக்கு எத்தனை பேருக்கு வரும்? ஒரு கோடியில் ஒருத்தர் வரும். டீ பாய் அந்த பஜ்ஜி போண்டா டீ வித்தால் வந்து பிரதமராக வந்தாருன்னா இதுதான் காரணம், வேறு எதுவுமே காரணம் இல்லை. வேறு நட்சத்திரங்கள் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இந்த புஷ்கரம் அப்படின்ற விஷயம் வந்து ஒரு ஒரு ஒன்று ஒன்றுல ரெண்டு ரெண்டு சொன்ன. இப்போ இப்போ நான் பேசுனேன் இல்லையா, பாரத பிரதமர் மோடிஜியை பற்றி பேசினேன். அவருடைய நட்ச சந்திரன் நிற்கிறதும் பார்த்தீங்கன்னா விசாகம் நட்சத்திரம் நாலாம் பாதம் வரும். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ராசியில் புஷ்கரமாக வந்து நிற்கும் கரெக்டாக. அப்போது சந்திரன் நிற்கிற ராசி நட்சத்திரமும் ஜென்ம நட்சத்திரமும் புஷ்கரத்தில் வந்து நிற்கும். லக்ன ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் புஷ்கரத்தில் வந்து நிற்கும். இதனால இவர் நல்லா இருக்காருன்னு சொல்லலாம். எப்போ வந்து அந்த புஷ்கரத்தில் நிற்கிற கிரகம்னு ஒன்று வரும், ஒரு ஒரு பாதத்துலையும் புஷ்ப புஷ்கரத்தில் நிற்கிற கிரகம்னு ஒன்று நிற்கும். அவங்க தசாபுக்தி நடத்தும் போதும் சூப்பராக தூக்கி விட்டுரும். இப்போ என் டி ராமராவ் இருந்தார், அவருடைய இந்த மாதிரி லக்னம் ராசி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக புஷ்கரத்தில் வந்து நிற்கும். பல ஜோதிட மேதைகள், பல பெரிய ஆளுங்க, அமிதாப் பச்சன் இவர் வந்துடும், ஒரு பக்கம் அரசியலுக்கு போய்டும், ஒரு பக்கம் சினிமாவுக்கு வந்துடும். அமிதாப் பச்சன் சார் அவர் எடுத்து பாருங்க, அவர் தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக புஷ்கரத்தில் வந்து நிற்கும். இந்த மாதிரி யார் ஒன்று எடுத்து, ஏன் ரொம்ப தூரம் ஏன் போகிறீங்க, இந்த லட்சுமி நாராயணன் எடுத்துங்க. என்னுடைய கடக லக்னம் சந்திரன் இருக்கு. சந்திரன் வந்து அங்கேருந்து ஆறாம் வீட்டில் தனுசு வீட்டில் இருக்கும், தனுசு ராசியில் இருக்கும். ஆனால் பூராட நட்சத்திரம் மூணாம் பாதம் என்ன வரும்? புஷ்கரமாக வரும். கரெக்டாக என்ன தான் விழுந்தாலும் சரி மறுபடியும் நான் எல்லாத்தையும் சரி பண்ணுறேன், சாதிக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு வந்து நிற்கும். ஏன்னா கரெக்டாக சந்திரன் லக்னாதிபதி வந்து புஷ்கரம் அந்த பாதத்தில் வந்து நிற்கும். ஏதோ தெரிஞ்சோ தெரியாமையே நம்ம இந்த மாதிரி விஷயம், நீங்கள் எத்தனை ஜாதகம்னு எடுத்துட்டு வாங்களேன், ஒரு லட்சம் ஜாதகம் எடுத்துட்டு வாங்களேன், என்னால் பலன் சொல்ல முடியும். இந்த மாதிரி
சிறப்பு. இப்போ அஸ்வினி நட்சத்திரம், அதுக்கும் நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். அதுக்கான பல இது.
அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி, அஸ்வினி நட்சத்திரம் போது முதல்ல வந்து அவங்களுடைய பிடிவாதத்தை முதல்ல குறைச்சிக்கணும்.
அவங்க பிடிவாதம்ன்றது வந்து அவங்க அஸ்வினி நட்சத்திரம்னும் போது ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா, அஸ்வினி நட்சத்திரம் இதில் வந்து சந்திரன் நிற்பார். வந்து சந்திரன் வந்து எந்த நட்சத்திரத்து மேலே கிராஸ் பண்ணுறாரோ அதுதான் அவங்களுடைய ராசியாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ அஸ்வினி நட்சத்திரம் கேதுவோட நட்சத்திரம், அடுத்து மக நட்சத்திரம் கேதுவோட நட்சத்திரம், மூல நட்சத்திரமும் கேதுவோட நட்சத்திரம். மெயினாக இந்த அஸ்வினி நட்சத்திரத்து மேலே சந்திரன் கிராஸ் பண்ணும்போது அம்மாவுடைய பாசம் கிடைக்காம பண்ணி விட்டுரும் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு. ஏன்னா கரெக்டாக சந்திரன் அங்கே நிற்கும், கேத்துக்கு மேலே சந்திரன். அதுவும் அஸ்வினி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் நின்றுதுன்னு வச்சுக்கோங்க சந்திரன், அம்மாவுடைய பாசமே கிடைக்காது. ஏங்குவாங்க அம்மாவுடைய பாசம் கிடைக்கலன்ட்டு. இவங்க தான் அம்மா அம்மான்னு போவாங்க, அங்கேருந்து அங்கே கிடைக்காது. இது அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அம்மா அந்த தாய் என்ன பண்ணுன்னா, இந்த குழந்தை வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு, ஏதோ முன் ஜென்மத்தில் செஞ்ச ஏதோ ஒரு விதம், ஆனால் இந்த குழந்தைய நான் நல்லா பார்த்தோன்னா இந்த மாதிரி தாய்மார்கள் அந்த குழந்தைய இன்னும் நல்லா பார்க்கும்போது அவங்க சூப்பர் லெவலில் வந்து நிற்பாங்க அவங்க. ஏன்னா சரஸ்வதி பிறந்த நட்சத்திரம், சரஸ்வதினால என்ன பண்ணுறோம், படிப்பு, ஞானம், இவ்வளோ விஷயத்த சொல்கிறோம். அப்போ ஞானம், படிப்பு, இந்த மாதிரி விஷயம்லாம் சூப்பராக வரும் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு.
சார், ஆஸ்ட்ரோ நிவர்த்தி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் வந்து நீங்க லான்ச் பண்ணிருக்கீங்க. அந்த ஆப் பத்தி சொல்லுங்க. அதுல என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கும், மக்கள் அதை எப்படிலாம் பயன்படுத்திக்கலாம்?
முதல்ல அந்த ஆஸ்ட்ரோ நிவர்த்தின்னு சொன்னீங்க இல்லையா, ஆஸ்ட்ரோன்னும் போது கணிதம், ஜோதிடம், நிவர்த்தின்றது பரிகாரம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து தான் ஆஸ்ட்ரோ நிவர்த்தின்னு நான் பேர் வச்சுருக்கேன். இப்போத்திங்கன்னா ஆஸ்ட்ரோ அப்படின்ற ஒரு ஆப் நான் ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, இந்த தசாபுக்தி காலங்களில் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, இந்த ஜாதகருக்கு இந்த தசாபுக்தி காலத்தில் எப்படி இருக்குன்ற அந்த கணிதத்தை எடுத்து கொடுத்துரும். எந்த மாதிரி கணிதம்னும் போது இப்போது தினப்பலன் ஒரு விஷயத்தை பார்க்குறோம். நார்மலாக நம்ம கேலண்டரில் பார்க்குறோம் தினப்பலன், இது பொது பலனாக இருக்கும். அந்த ஜாதகருக்கு அது வேலை செய்யுமா அப்படின்றது எந்த அளவுக்கு சரியாக இருக்குன்றது தெரியல. பட் நம்ம ஆப்பில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய name, date of birth, time of birth, place of பர்த்னு போட்டுட்டு இந்த தினப்பலன்ற விஷயத்தை போட்டோம்னா அந்த நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி நம்ம அந்த தினப்பலன் வந்து இன்றைக்கு வந்து வந்து மன அழுத்தம் இருக்குது, நாளைக்கு நன்மைன்னு இருக்குது, நாளன்னைக்கு சௌபாக்கியம் இருக்குது, அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அந்த நட்சத்திரம் வர நாளில் வந்து வதை வேதனைன்னு இருக்குது, இன்றைக்கு ஊர் மரியாதைன்னு இருக்குது. ஒரு பொதுக்குழு பொதுக்கூட்டத்துக்கு கூப்பிட்றாங்க, அங்கே போகிறாரு. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சமுதாய மரியாதைன்னு இருக்கணும், இருந்தால் நல்லது கிடைக்கும், இல்லை அவமரியாதைன்னு இருக்கும். அங்கே போயிட்டு எனக்கு அசிங்கம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி வராங்கல்ல, அப்போ இது அப்படி தான் வேலை செஞ்சுருப்பாங்க. ஆனால் போய் தான் ஆகணும், பெரிய ஆள்லாம் வராங்க, போய் தான் ஆகணும். ஆனால் அன்றைக்கி அவமரியாதைன்றது என்ன பண்ணணும், போகாமே இருக்க முடியாது. ஆனால் அவமரியாதையை படுற மாதிரி நம்ம ஜாதகத்தில் இருக்குது. அதுக்கு தான் என்ன பண்ணுறேன், இப்போ இந்த ஆஸ்ட்ரோன் இருக்குது. இப்போ அந்த அவமரியாதைன்னு இருக்கிறதுல வந்து அடுத்து நான் இன்னொரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அதை கொண்டு வந்துடுவேன். அந்த அவமரியாதைன்றதுல டச் பண்ணிங்கனாலே பரிகாரம் ஓப்பன் ஆகிடுமா. அது எந்த மாதிரி நட்சத்திரம் நட்சத்திரம் வரும்போது அவமரியாதையும், அப்போ அந்த அவமரியாதையை டச் பண்ணும்போது அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகாரம் ஓப்பன் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக
அந்த பரிகாரம் பண்ணிட்டு அதை போய் அட்டன் பண்ணும்போது
பண்ணிடலாம். இப்போ உதாரணம் வந்து ஒரு அஸ்த நட்சத்திரம் அப்படின்ற ஒருத்தர் வச்சுக்கலாம். அஸ்த நட்சத்திரம்னா ஆரஞ்சு பழம்னு சொல்லியிருக்காங்க, சவிதா தேவின்னு சொல்லியிருக்காங்க. சவிதா தேவி கரெக்டாக அஞ்சு அஞ்சு விரலில் காமிச்சிருப்பாங்க. அஸ்த நட்சத்திரம் சவிதா தேவின்னு சொல்லியிருக்காங்க, ஆரஞ்சு பழம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஆரஞ்சு பழ தானத்தை ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு நீங்கள் போயிடுங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ வதை வேதனைன்னு வரும். இப்போ ஒரு ஜாதகருக்கு வந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரமோ வருதுன்னு வச்சுங்களேன், வதை வேதனை வைநாசிக நட்சத்திரம் பிரச்சனையான ஒரு கா நாள் அப்படின்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வதை வேதனை ஏதாவது ஒரு அனுபவிச்சிருவார். எந்த இதுன்னு பார்த்துட்டு எந்த லக்னம்னு பார்த்து அதுக்கு மாதிரி அனுபவிப்பார். அப்போ சித்திரை நட்சத்திரம் அப்படின்னாலே வில்வ இலைன்னு சொல்லியிருக்காங்க. வில்வ இலைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வில்வ இலையை வாங்கிட்டு போய்ட்டு ஒரு சிவன் கோயிலில் எடுத்துன்னு போய்ட்டு சிவன் கிட்ட கொடுத்து வில்வ அர்ச்சனைன்ற மாதிரி பண்ணுறதும், இல்லை ஒரு வில்வ இலையை வாங்கிட்டு போய்ட்டு ஒரு பத்து ரூபா தானேம்மா, அது ஒரு சின்ன விஷயம் வாங்கிட்டு போனாலே அந்த வதை வேதனைலாம் தப்பிச்சிடலாம்.
இப்போ நல்ல விஷயமா போட்டிருக்கு. இப்போ நீங்க போனீங்கன்னா அந்த இடத்துல ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க அப்படின்னு போட்டிருக்கு. அதுக்குமே கூட parigarangal இருக்கும் இல்லை? ஏன்னா இப்போ ஒரு இடத்துல நீங்க சொன்னீங்க, இப்ப வதை வேதனை அப்படின்னா அதை பாக்குறோம், வேதனைப்படாம இருக்கிறவங்களுக்காக பரிகாரம் பண்றோம், சந்தோஷமும் கொடுக்குது, அதுக்கான பரிகாரமும் இருக்கும் இல்லையா? ஒரு நல்ல
டபுளாக கிடைக்கும், டபுளாக கிடைக்கும். இன்றைக்கு சந்தோஷம் கிடைக்கும்னு ஒரு விஷயம் இருக்குமா. இந்த சந்தோஷம்னும் போது பார்த்தீங்கன்னா இப்போது சாம்பார் சாதம் கிடைக்குதுன்னு போகிறோம், சாம்பார் சாதத்தில் நெய் ஊற்றி கிடைக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அப்போது எக்ஸ்ட்ரா அதுக்குண்டான ஒரு விஷயத்தை பண்ணிட்டு போகிறோம். அந்த எந்த நட்சத்திரம்னு பார்த்தா அந்த நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட விஷயத்த எதெல்லாம் நல்லா இருக்கோ நம்ம யூஸ் பண்ணோம், எதெல்லாம் நல்லா இல்லையா தானமாக கொடுக்குறது, அது யாருக்கு தானம் கொடுக்குறதுன்றது அந்த பரிகாரத்திலேயே சேர்ந்து வந்துடும். இது வந்து இந்த தாரா பலன் அப்படின்ற மாதிரி இது ஒரு பேஜ் வச்சுருக்கேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாரா பலன் இந்த நம்ம ஆப்புன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஆப் ஸ்டோரில் வரல. அது இது வந்து நம்மளுடைய வெப்சைட் இருக்குது. நம்மளுடைய website W W dot astro Nivarthi dot com வெப்சைட்டில் அந்த குரோம் கூகுள் குரோமில் போய் டைப் பண்ணிங்கன்னா நம்ம வெப்சைட் ஓப்பன் ஆகிடும். அதில் போய்ட்டு நீங்கள் நார்மலாகவே வந்து ஆப் டவுன்லோட் கொடுத்தீங்கனால ஆண்ட்ராய்டு வெர்ஷனாக தான் இருக்குது. ஆப்பை வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மொபைலில் டவுன்லோட் ஆகிடும். ஃப்ரீ வெர்ஷனாகவே திருமண பொருத்தம் இருக்குது. ஒரு சிங்கிள் பேஜ் ஆரோஸ்கோப்னு ஒன்று வச்சுருக்கேன். கோச்சாரம் ஃபுல் எல்லாமே ஒன்பது கிரகத்துக்கு உண்டான கோச்சாரமும் வச்சுருக்கேன். அதில் எண் கணிதம் அது உள்ளே இருக்குது. இது மாதிரி ஃப்ரீயாகவே அவங்களுடைய ஜாதகம்ன்றது டவுன்லோட் ஆகிடும். இவங்களுக்கு அடுத்த வெர்ஷன் வேணும், பெய்டு வெர்ஷனாக வேணும், இல்லை வந்து நவதாரா வெர்ஷன் வந்து தினப்பலன் வேணும், அடுத்து வந்து அட்வான்ஸ் கிளாஸு, மாஸ்டர் கிளாஸ், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் வச்சுருக்கேன். இவங்க முதல்ல அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு உள்ளே போய் பார்த்தீங்கனாலே எந்த மாதிரி வந்து இதை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கணும். சார் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிவிட்டு எனக்கு ஒன்றுமே புரியல, டெய்லி ப்ரொடிக்ஷன் வாங்கிட்டேன், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிட்டேன், எனக்கு எதுவுமே புரியல, நான் எப்படி கற்றுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரியும் இவங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்குல்ல. நானூற்றம்பது ரூபா கொடுத்தா பண்ணலான்ட்டேன். இதுக்கு நான் என்ன பண்ணிட்டேன், நானூற்றம்பது ரூபா கட்டினாலே வாரத்தில் ரெண்டு கிளாஸ், சனிக்கிழமையில் வந்து ரெண்டு ஒரு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போது ஈவினிங்கில் வைக்கலான்ட்டு இருக்கேன். ஏழு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் ரெண்டு மணி நேரம் கிளாஸு. அதுக்கு தான் நானூற்றம்பது ரூபா கிளாஸுக்கு நானூற்றம்பது ரூபா. அப்போ நட்சத்திரங்கள் இருபத்தேழு நட்சத்திரங்களை பற்றியும் சொல்லிடுவோம். அதை நட்சத்திரத்துக்கு உண்டான விருட்சம் என்ன, பறவை என்ன, மரம் என்ன, எந்த பொருள், எந்த தேவதைகள், அதிதேவதைகள் யார், இந்த நட்சத்திரங்கள் எப்படி இயங்குறாங்க அப்படின்ற இந்த ரெண்டு மணி நேரத்துலேயே அதை பற்றின ஒரு விஷயமா சொல்லிடுறோம். தாரா பலன் சொன்னாலே இன்னொரு விஷயம் எடுத்துக்கலாமா? தாரா அப்படின்னாலே யார் தெரியுமா? குரு பகவானுடைய மனைவியின் பெயர் தாரா அம்மையார். வாலியின் மனைவி பெயர் தா தாரா. அதே மாதிரி தாரா அப்படின்னாலே நட்சத்திரத்துலேருந்து வர ஒளி வருது இல்லையா, நட்சத்திரத்தின் ஒளியின் பெயர் தாரா.
அப்படி தான் பழைய புராண நம்மளுடைய புராண நூல்களில் சொல்லியிருக்கு. அப்போது அதைத்தான் வந்து தாராதேவின்னு சொல்லி நம்ம வணங்குறோம். அப்போ இருக்கிறதுலையே பவர் தாராதேவி தான். அதுக்கப்புறம் தான் வந்து எல்லா தேவியா தேவியரும் வர மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா நட்சத்திரத்தின் ஒளியின் பெயரே தாரா, தாராதேவின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அதுதான் வந்து தாரா பலனாக நம்ம மெயினாக நான் அதை வச்சு தான் இந்த பாரம்பரிய ஜோதிடம், பாரம்பரிய ஜோதிடத்தில் நம்ம ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜின்னு ஒன்று சொல்கிறோம், ஜோடியாக் அஸ்ட்ராலஜின்னு சொல்கிறோம். இந்த ரெண்டுத்தையும் கலந்தது தான் வந்து அஸ்ட்ரோ நிவர்த்தின்ற முறையில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஆமாம்,
ஓகே, ரொம்ப சிறப்பு சார். இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப எளிமையாகவும் பயனுள்ளதாகவும் அமைஞ்சிருக்கு இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா இப்போ நிறைய பேர் இப்போ இப்போ தான் லான்ச் பண்ணேன், போன மாதம் தான் லான்ச் பண்ணேன். இப்போவே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேர் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஆயிரம் பேர்கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சார் எனக்கு சரியாக புரிய மாட்டேங்குது, இதை என்ன பண்ணலாம் சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இந்த ஒரு ஆறு கிளாஸ் வைக்கலான்ட்டுருக்கேன். ஒரு ரெண்டு மணி நேரம் கிளாஸ் மட்டும்தான். அந்த ரெண்டு மணி நேரத்தில் வந்து இது எப்படி வேலை செய்யுது, எந்த மாதிரி நீங்கள் பண்ண வைக்கணும் அப்படின்னு வந்து நான் ரெண்டு மணி நேரத்தில் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஈஸியாக புரிஞ்சுக்கிடுவாங்க.
ஓகே, ரொம்ப சிறப்பு சார். ரொம்ப பயனுள்ள வகையில ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க. நன்றி, வாழ்த்து.
நன்றி அம்மா, நன்றி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.